வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. ஆதித்யா L1 விண்கலத்தின் பாப்பா கருவி சூரிய வெப்பக்காற்றில் உருவாகும் எலக்ட்ரான் நிலையை கண்டறிந்துள்ளதாக இஸ்ரோ தகவல். மணிப்பூரில் கலவரம் வெடிப்பதற்கு காரணமாக இருந்த மெய்தி சமூகத்தை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கான தீர்ப்பை ரத்து செய்தது மணிப்பூர் உயர்நீதிமன்றம். விவசாயிகளின் குரலை கேட்க மத்திய அரசு தயாராக இல்லை. கண்ணீர் புகை, குண்டு வீசுவது, பாதைகளில் கம்பிகளை வீசுவது உள்ளிட்ட செயல்களில் மத்திய அரசு ஈடுபடுகிறது. போராட்டம் செய்யும் விவசாயிகளிடம் பயங்கரவாதிகளை கையாள்வது போல் மத்திய அரசு நடந்து கொள்கிறது என்று குற்றம் சாட்டியுள்ளார் திமுக MP Kanimozhi. Pollachi பாலியல் வழக்கில் கைது செய்யப்பட்டு சிறையில் உள்ள சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன், அருளானந்தம், ஹரணிவாஸ் பால், பாபு, அருண்குமார் ஆகிய 9 பேரும் இன்று கோவை மகளிர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டனர். இந்த வழக்கில் இதுவரை பாதிக்கப்பட்ட 8 பெண்கள் வாக்குமூலம் கொடுத்துள்ளனர். 2021ஆம் ஆண்டு சிபிஐ குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் முதல் சேலம் சிறையிலிருந்து வீடியோ கான்பரன்ஸ் மூலம் விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் இன்று நேரில் விசாரணை நடைபெறுகிறது. 1 கோடி ரூபாய்க்கு மேல் வசூலாகும் கோயில்கள் தங்கள் வருமானத்தில் 10% அரசுக்கு அளிக்க வகை செய்யும் மசோதா கர்நாடக பேரவையில் நிறைவேற்றம். டெல்லியின் 7 மக்களவை இடங்களில் இந்தியா கூட்டணியின் தொகுதி பங்கீடு முடிவாகியுள்ளதாக தகவல். ஆம் ஆத்மி 4 தொகுதிகளிலும் காங்கிரஸ் 3 தொகுதிகளிலும் போட்டியிடுவதாக திட்டம். கும்பகோணம் மாசி மக திருவிழாவையொட்டி தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு நாளை உள்ளூர் விடுமுறை. காங்கிரஸ் கட்சியின் வங்கிக் கணக்குகள் முடக்கப்பட்ட விவகாரத்தில் வருமான வரி மேல்முறையீட்டு தீர்ப்பாயம் உத்தரவை ஒத்திவைத்தது. பல ஆண்டுகளாக காங்கிரஸ் கட்சி நிலுவைத் தொகையை செலுத்தாததால் நடவடிக்கை. பஞ்சாப் ஹரியானா எல்லையில் போராடி வரும் விவசாயிகள் மீது ஹரியானா போலீசார் நடத்திய தாக்குதலில் பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த சுபகரன் சிங் என்ற இளம் விவசாயி உயிரிழந்தார். அவரின் குடும்பத்துக்கு ரூபாய் 1 கோடி நிவாரண நிதியும் அவரின் சகோதரிக்கு அரசு வேலையும் கொடுக்கப்படும் என பஞ்சாப் முதல்வர் பக்வந்த மான் அறிவித்திருக்கிறார். சுபகரன் கொல்லப்பட்டதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டு IPL T20 cricket தொடருக்கான முதற்கட்ட அட்டவணை வெளியிடப்பட்டது. மார்ச் 22ஆம் தேதி IPL தொடர் தொடங்கவுள்ள நிலையில் முதல் 17 நாட்களுக்கான அட்டவணை வெளியீடு. ஏப்ரல் 7 வரையில் வெளியிடப்பட்ட அட்டவணைப்படி 21 போட்டிகள் நடைபெறவுள்ளன. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.